அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தமிழ் புத்தாண்டு இந்த வருஷத்தில் தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்கும் பலாபலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பொதுவாகவே இந்த வருஷத்தில் ஒரு பயிற்சி குரு பயிற்சி இருக்குது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார், கேது அதுமாதிரி கன்னி ராசியில் இருக்கார். இதை வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பலாபலன்கள் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்? ஒவ்வொரு மாதத்தினுடைய சூரியனோட நகர்வும் மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கமும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த வருஷத்தில் மிதமான மழையும், அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கேடும், அதே சமயத்தில் எலும்பு சம்மந்தமாக மஜ்ஜை சம்பந்தமான உபாதைகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. பணம் எல்லாத்துக்கிட்டையும் புழங்கும், ஆனால் அந்த பணம் பார்த்துட்டிங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய இந்த வருஷத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. விவசாயம், தோட்டம், துறவுகள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் நன்னா போகிறது, வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா பேருக்கு கிடைக்கிறதெல்லாம் இந்த வருஷம் அருமையாக இருக்குது. சரி, இந்த வருஷத்துக்குண்டான பொதுவான பலன்களோடு சேர்ந்து நம்ம ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. குரோதி வருடம் இந்த மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னமும் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த விருச்சிக லக்னம் மேஷ ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்காந்துட்டுருக்கார். அப்படி இந்த வருஷத்தில் பார்த்துட்டோம்னா சில விதமான பல சிந்தனைகள் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் எல்லா காரியத்திலையும் தடங்கள் ப்ளஸ் சக்ஸஸ்ஃபுல் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு 40% தடங்கள் இருக்கும், மீதியெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். குரு 2ஆம் இடத்துல இருக்கங்காட்டி பணம் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். சாப்பிடக்கூடிய தன்மைகள்லாம் அப்படியே மாறிடும். உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கங்காட்டி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிற விஷயம் எல்லாமே அப்புறமா மாறிடும். அதனால் அப்பப்போ அந்த அந்த காரியத்தை முடித்துக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் கூடி வரும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால. மற்றபடி இந்த வருஷத்தில் பொருட்களில் கவனமாக பார்த்துக்கணும். வேலை வாய்ப்பு டக்குன்னு இடமாற்றம் பண்ணப்படாது. வெளிநாடு வாய்ப்பு தேடி வரும். ரிஷபராசி நண்பர்களுக்கு இப்போ சமயம் நன்னா இருக்குது. இந்த வருஷத்தில் திருமண காரியங்கள்லாம் கைகூடும். ஒரு பொன்னான வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில விரயங்கள் இருக்கும், ஆனால் அந்த விரயத்தை லாபமாக பண்ணிக்கலாம். சுப விரயமாக பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஜென்மத்தில் குரு பகவான் வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நன்னா இருக்கக்கூடிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் மற்றவங்களை டக்குன்னு நம்பி செயல்பற்றக்கூடாது. உடல் பருமன் இருக்கிறவா கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். தைராய்டு ப்ராப்ளம்லாம் இருக்கிறவா உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. சில நேரங்கள் ஒரு ரூபாய்க்கு லட்ச ரூபா தரேன்னு சொல்லும்போது எப்படி தருவான்னு கொஞ்சம் யோசிக்கணும். அதனால் தரலாமா வேண்டாமான்னு ஒரு தடவை பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்ல பலன். இப்போ டைம் நல்லா இருக்குது. எடுத்த காரியங்கள் வெற்றி. ஃபஸ்ட்டு ஒரு 6 months ஒரு சுமாரான பலன்களும், அதுக்கப்புறம் 6 மாதம் நல்ல பலன்களும் இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு ஏற்படும். மிதுனராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இத்தனை வருஷம் கழித்து அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் டைம் நல்லா இருக்குது. சுப விரயமாக இருக்கங்காட்டி வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. சில விரயத்தில் கூட நல்லது நடக்கும். ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஸ்கூல் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுன ராசி என்பர்களுக்கு உண்டு. கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி கொஞ்சம் பாதிச்சிருக்கு இல்லையா, கொஞ்சம் கவனம் என்பது தேவை. அதுவும் இல்லாமல் குரு நன்னா ஸ்தானங்களில் வந்திருக்காரு. எப்போவுமே சனி பாதிக்கும் போது குரு நன்னா இருப்பார், குரு பாதிக்கும் போது சனி நன்னா இருப்பார்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கங்காட்டி எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரும். யாராவது என்னங்கன்னு கேட்டால் தட்டுன்னு என்னவா திட்டுறா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ நல்ல வார்த்தைகள் கூட ஒரு திட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்பப்போ மனசில் கேட்டுன்னு இருக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். சென்சிட்டிவான மைண்டை வச்சுக்கக்கூடாது. எல்லாம் கடந்து போகட்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோட மனசில் நினச்சிட்டோம்னா நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கடகராசி என்பர்களுக்கு நேரத்தையும் காலத்தையும் நம்ம பொன்னானதாக பயன்படுத்தணும். எப்போவுமே சோகமானவங்ககிட்ட, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கவங்ககிட்ட பழகப்படாது, பேசப்படாது. பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்ட நீங்கள் செயல்பட்டல்னா நல்ல பலன்கள் உண்டு, எதிர்காலம் வெற்றியும் உண்டு. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருந்துருக்கு. தொழில் ரீதியான வெற்றி. ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம். இதுதான் என்னுடைய தொழில்னு கன்ஃபார்மாக பண்ணுற அளவுக்கு வரும். பணவரவுகள், பெயர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருக்கும். மற்றவங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. பயந்த சுபாவம் இருக்கிறவா மேலும் யாராவது பயமுறுத்தினாலும் இன்னும் ஜாஸ்தி ஆகிறதுக்குண்டானதாக இருந்து கொண்டிருக்கும். இந்த வருஷத்தில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல காலங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். திருமண காரியங்கள் வெற்றியாகும். சொந்த பந்தங்களுடைய ஒற்றுமைகள் கூடி வரும். உற்றார் உறவினர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்கும். புதிய காரியங்கள் லாபத்தை தரும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பூர்வீக சொத்து லாபத்தை தரும். பூர்வீகமான விஷயங்கள் அனுகூல்யத்தை தரும். அப்பா செய்த தொழிலே எடுத்து நீங்கள் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. இந்த வருஷத்தில் அமோகமான பலன்கள், ஆனால் அலைச்சல்கள் இருக்கும். துளாராசி நண்பர்களே, இந்த வருஷத்தில் 8ல் குருவரர் நல்லவா போல நம்பி ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். சில டைம் நீங்கள் அகலக்கால் வச்சுட்டீங்கன்னு நிறைய பேர் சொல்லுவா, தப்பு கிடையாது. இருப்பினும் மனசில் என்ன தோன்றதோ அதுக்கு செயல்படுறது நல்லது. பெற்றவங்ககிட்ட கேட்டுண்டு அவங்களுடைய மன ஒத்துழைப்போடு உங்கள் மனசு ஒத்துழைச்சதுன்னா அந்த காரியத்தில் ஈடுபடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். திடீர் முடிவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. பிஸ்னஸ் விஷயத்தில், பண விஷயத்திலே கவனம் என்பது தேவை. மூணாவது மனிதால் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டையோ பிரச்சனையோ அதில் இழுக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. துளாராசி அன்பர்களுக்கு தொழில் விருத்தி உண்டு. பண விஷயங்களில் மற்றவங்க விஷயத்தில் கலந்து கொள்றதை தவிர்த்துக்கணும். அதே சமயத்தில் பிரச்சனைகள் இருந்த காரியங்கள்லாம் சுமூகமாக பேசி சரி பண்ணி கொள்வது நல்ல பலன்களை தரும் இந்த வருஷத்தில்.
விருச்சிக ராசி அன்பர்களே, அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்குது. அதனால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. குரோதி வருஷத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. இத்தனை நாள் மன சங்கடங்கள், மன கசப்புகள்லாம் ஏற்பட்ட கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் கூடி வரும். எல்லாத்தையும் சமாளித்து போகிறதுக்குண்டான மன தெம்பு இருந்துட்டு இருக்கு. இதையும் கடந்து போவோங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் போராடி ஒரு சில காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சினிமா சம்மந்தமான வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. நான் எப்பவும் ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. உடம்பு பருமனாக இருக்கிறவா இல்லை உடம்பு அந்த யோகா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை தரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் விரயத்தை கொடுத்தாலும் சுப விரயமாக பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண காரியங்கள் கைகூடும். மனைவி கணவர் குள்ளான ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரியின் மூலமாக சில காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் உண்டு. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யமும் தேடி வரக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்கும். கோயில் கட்டின்றவங்க, கோயில் ட்ரஸ்டியாக இருந்துருக்கும், கோயில் நற்பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு. மகர ராசி நேயர்களே, நிறையா பேருக்கு ஐடியா சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம லைஃப்பில் எப்போ முன்னேறதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குருவுடைய பார்வை மன திருப்தியை தரும். சுக்கிரன் வீட்டிலேருந்து பார்வை இருக்கங்காட்டி பணவரவுகள் கூடி வரும். மீட்டிங் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய பேச்சுக்கு பிறர் மதிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கும். வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் மாற்றம், தூர பிரயாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு நன்மையே அமையக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் குரோதி வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரம் சாப்பாட்டு அலர்ஜி, இந்த சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன், அது எங்கேயாவது சாப்பிட கொடுப்பா, அது சாப்பிட்டதுக்கப்புறம் ஐயோ அலர்ஜி ஆகிடுதுன்ற வருத்தங்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கவனம் என்பது தேவை. கும்பராசி நண்பர்களே, நம்ம எதை எடுத்தோமோ அதில் வந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோன்றி வரும். ஜென்ம சனி பகவான் இருக்கங்காட்டி கொஞ்சம் உடம்பை படுத்தி எடுக்கும். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக பேசுவேல் மன சங்கடம் மற்றவாளுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் காரண காரியம் இல்லாமல் சில விஷயத்தை வெளியில் சொல்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. சில பேர்கிட்ட பணம் ஒப்படைச்சு அப்படியே கண்டுக்காமல் விட்டுறப்படாது. அந்த பணம் உண்டான லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு தூர பிரயாணங்கள் லாப பிரயாணமாக அமையும். முக்கியமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முழு மூச்சாக ஒரு சில காரியங்களை எடுத்து செயல்படுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும். மீனராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் ஏழரை சனி இருக்குது. மூணாம் இடத்துல குரு பகவான் மாறுறார். ஒரு சில விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் இருக்கும், ஒரு சில விஷயத்தில் பயம் இருக்கும். பயம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த பயத்தோட ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிய வரும். மற்றவங்ககிட்ட பேசும்பொழுது பழகும்போது கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக பேசுவேல் அது பிறர்கிட்ட தப்பாக படுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமைகளில் மூணாவது மனுஷாலோட சில இடையூறுகள் இருக்கும், கவனம் என்பது தேவை. புதிய இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். 12 ராசிக்குண்டான குரோதி வருஷத்துக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த குரோதி வருடத்தில் ரொம்ப முக்கியமான நாளாக ஒவ்வொரு நாட்களும் நம்ம வந்து நினச்சிண்டு உழைச்சோம் அப்படின்னு சொன்னால் உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கண்டிப்பாக இருக்கும். தெய்வீக அனுகிரகத்தோட நிச்சயமான முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, நமஸ்காரம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.